வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு மூன்று முக்கியமான சீரியல் நிகழ்வுகள் நடந்திருக்குது. அதை பற்றின செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியோட புது சீரியலுக்கு பூஜை இன்னைக்கு நடந்திருக்குது. இந்த சீரியலோட லீட் ஹீரோவாக சித்தார்த் அவர்களும் லீடு ஹீரோயினாக வினுஷா அவங்களும் நடிக்கிறாங்க. இந்த சீரியல் இன்னும் ஒரு சில வாரங்களில் டிவியில் ஒளிபரப்பாகும்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி விஜய் டிவியில் ரொம்பவும் பிரபலமாக இருக்க சித்தார்த் வினுஷா இருவரும் சேர்ந்து ஜோடியாக நடிக்க போகிற இந்த சீரியலுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு. இன்னையோட மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த சீரியல் முடிவுக்கு வந்திருக்கு. அதுவும் நூற்றி ஏழு எபிசோடுகளில் முடிவுக்கு வந்திருக்கு. டிடி தமிழில் சந்தியான்ற சீரியல் ஒளிபரப்பாயிட்டு வந்துச்சு. இந்த சீரியல் இன்னைக்கு நூற்றி ஏழு எபிசோடுகளோட முடிவுக்கு வந்திருக்குது. இதே போல் ரொம்ப நாள் கழித்து குமரன் அவர்கள் ஒரு புது ப்ராஜெக்டில் கமிட் ஆயிருக்காரு. அதுக்கான வீடியோ கிளிப்ஸ் ஃபோட்டோஸையும் குமரன் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. குமரன் அவர்களுக்கும் tamil universe சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe நல்லது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.